அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸலாமு அலா ரசூலில்லாஹி வ அலா ஆலி ஹிஸ்பில்லாஹி அம்மா பஅத். கண்ணியமான அன்பின் சகோதர சகோதரிகளே, அன்பின் பெரியவர்களே, நான் ஷேக் அப்துல் முக்சித், கொழும்பு மாவட்ட ஜமிஇய்யத்துல் உலமாவுடைய தலைவர். அல்லாஹ்வுடைய கிருபையினால் இன்று டேம் ஸ்ட்ரீட்டில் அமைந்திருக்கிற மஸ்ஜிதுல் ஹிதாயத் என்ற பள்ளியில் கொழும்பு மாவட்ட மஸ்ஜிதுகள் சம்மேளனத்தினுடைய நான்காவது வருடாந்திர பொதுக்கூட்டமும் அதனுடைய அடுத்த 3 ஆண்டுகளுக்கான புதிய நிர்வாக தெரிவும் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையினால் சமூகம் தந்தருடைய மஸ்ஜிதுகள் சம்மேளனத்துடைய உறுப்பினர்களுடைய ஒத்தாசை ஒத்துழைப்பின் காரணமாக அழகாக சிறப்பாக எவ்விதமான பிரச்சனைகளும் கருத்து மோதல்களுமின்றி இனிதே நடந்து முடிந்திருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ் சும்மா அல்ஹம்துலில்லாஹ். 2014ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட கொழும்பு மாவட்ட மஸ்ஜிதுகள் சம்மேளனம் தொடராக முதல் 2 காலங்களில் அல்ஹாஜ் அஸ்லம் அவர்கள் தலைவராக இருந்திருக்கிறார்கள். அதன் பின்னர் மூன்றாவது தெரிவில் கௌரவத்துக்குரிய சட்டத்தரணி சிராஸ் நூருத்தீன் அவர்கள், அவர்கள்தான் முதல் செயலாளராக இருந்தவர்கள். அவர்கள் மூன்றாவது தெரிவில் அவர்கள் தலைவராக தெரிவு செய்யப்பட்டு இன்றும் அல்ஹம்துலில்லாஹ் அவர்கள் தலைவராகவே தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள் மஜ்லிஸுடைய ஏகமான முடிவின் பிரகாரம். அந்த வகையில் இன்று நடைபெற்ற ஒரு விசேஷமான அம்சம் என்று குறிப்பிடலாம். ஏலவே சென்ற 3 வருடங்களில் தலைவராக இருந்த சட்டத்தரணி சிராஜ் நூருத்தீன் அவர்கள், செயலாளராக இருந்த அப்துல் கரீம் ஹாஜி அவர்கள், பொருளாளராக இருந்த சகோதரர் ஹனான் அவர்கள், இவர்கள் மூவரும் மஜ்லிஸுடைய முழுமையான ஆதரவோடு மீண்டும் எதிர்வருகிற 3 வருடங்களுக்கு அவர்களேதான் தலைவராக, செயலாளராக, பொருளாளராக இருக்க வேண்டும் என்று முழுமனதோடு மஜ்லிஸ்கள் முன்வைத்ததன் காரணமாக அது அவ்வாறே முடிவும் செய்யப்பட்டிருக்கிறது. எனவே எதிர்வருகிற 3 வருடங்களுக்கு கொழும்பு மாவட்ட மஸ்ஜிதுகள் சம்மேளனத்தின் கௌரவ தலைவராக கௌரவத்துக்குரிய சட்டத்தரணி சிராஜ் நூருத்தீன் அவர்களும், அதுபோன்று கௌரவ செயலாளராக புதுக்கடை மஸ்ஜிதுகள் சம்மேளனத்தில் அங்கம் வகிக்குகிற அல்ஹாஜ் அப்துல் கரீம் ஹாஜி அவர்களும், அதுபோன்று கொலன்னாவ மஸ்ஜிதுகள் சம்மேளனத்தின் கௌரவ பொருளாளராக இருக்கிற சகோதரர் ஹனான் அவர்கள் கொழும்பு மாவட்ட மஸ்ஜிதுகள் சம்மேளனத்தின் பொருளாளராக இருப்பார்கள். அத்தோடு கொழும்பு மாவட்ட மஸ்ஜிதுகள் சம்மேளனத்துக்கு 6 உபதலைவர்கள் தெரிவு செய்யப்படுவது வழமை. அதில் எப்படி அமைக்கப்பட்டிருக்கிறது சொன்னால், அந்த 6 உபதலைவர்களில் 2 உபதலைவர்கள் கொழும்பு மாவட்ட ஜமிஇய்யத்துல் உலமாவுடைய பிரதிநிதிகளாக இங்கே வந்து உபதலைவர்களாக சம்மேளனத்தில் இருப்பார்கள். ஏனைய 4 உபதலைவர்களும் பிரதேச ரீதியாக இருக்கிற கொழும்பு மாவட்டத்தினுடைய பிரதேச சம்மேளனங்களுடைய கிளை சம்மேளனங்களுடைய பொறுப்பில் இருப்பவர்கள் உபதலைவர்களாக வருவார்கள். அந்த வகையில் அல்லாஹ்வுடைய கிருபையினால் இன்று சம்மேளன ரீதியாக வருகிற 4 உபதலைவர்கள் பின்வருமாறு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதில் ஒன்றுதான் இந்த சம்மேளனம் கொழும்பு மாவட்ட சம்மேளனம் ஆரம்பிக்கப்படுவதற்கு அடிப்படை காரணிகளால் இருந்தவர்களில் மிக முக்கியமானவர் இஸ்மத் ஹாஜி என்று சொல்கிறவர்கள். ஏற்கனவே பெட்டா மஸ்ஜித் சம்மேளனத்தின் தலைவராக இருந்தவர்கள். அவர்கள் 4 உபதலைவர்கள் ஒருவராகவும், மாளிகாவத்த மஸ்ஜித்கள் சம்மேளனத்தின் கௌரவ தலைவர் ஷேக் ஷியாம் அவர்கள் இன்னொரு உபதலைவராகவும், அதுபோன்று மரதான மொரல்ல மஸ்ஜித் ஃபெடரேஷனின் தலைவராக இருக்கிற கௌரவத்துக்குரிய ரிஃபாஸ் ஹாஜி அவர்கள் ஒரு உபதலைவராகவும், இவ்வாறு உபதலைவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதுபோன்று தெஹிவல மவுண்ட் அவென்யூ மஸ்ஜித் சம்மேளனத்தில் அங்கம் வகிக்குகிற சமூக சேவையாளர் அல்ஹாஜ் சிராஜ் அலி அவர்கள் இன்னொரு உபதலைவராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். கொழும்பு மாவட்ட ஜமிஐயாவின் மூலம் இதற்கு பிறகு ரெண்டு உறுப்பினர்கள் இன்ஷா அல்லாஹ் கொழும்பு மாவட்ட சம்மேளனத்துக்கு உபதலைவராக அவர்கள் பெயர் நியமிக்கப்பட்டதுக்கு பிறகு உத்தியோகபூர்வமான உபதலைவராக ஆகுவார்கள். அதுபோன்று கௌரவ உபதலைவருக்கு, உப செயலாளருக்கு உதவியாக இருக்கிற இரண்டு உப செயலாளர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதில் ஒருவர் கொழும்பு நோர்த் வடக்கு மஸ்ஜிதுகள் சம்மேளனத்தின் செயலாளராக இருக்கிற சகோதரர் கடாஃபி அவர்கள் கொழும்பு மாவட்ட மஸ்ஜித் சம்மேளனத்தின் உப செயலாளர்களில் ஒருவராகவும், சகோதரர் ஷாபிர் ஹாஷிம் அவர்கள் இரண்டாவது உப செயலராகவும் தெரிவு செய்யப்பட்டிருக்கிற அதே நேரம் பொருளாளருக்கு துணையாக உப பொருளாளராக தெமட்டகொட மஸ்ஜித் ஃபெடரேஷனில் இருக்கிற பொறுப்புதாரி சகோதரர் சுஹைல் மஹ்தூப் அவர்கள் உப பொருளாளராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய நாள் சந்தோஷமான நாள். இனிதே அழகாக சந்தோஷமாக அந்த தெரிவு நடைபெற்றிருக்கிறது. அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும், அவனுக்கே நன்றிகள் அனைத்தும். அத்தோடு ஏனைய இன்றைய கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைத்து சகோதரர்களுக்கும் நாம் நன்றியும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். பாரிய முயற்சிக்கு பிறகு இந்த சம்மேளனம் ஆரம்பிக்கப்பட்டது முதல் அதற்கு உத்தியோகபூர்வமாக ஒரு காரியாலயம், ஒரு கட்டிடம் அமைய வேண்டும் என்ற பல வருட முயற்சிகளுக்கு பிறகு அல்லாஹ்வுடைய கிருபையினால் 2025ஆம் வருடம், இந்த வருடம் அதை அல்லாஹ் நமக்கு அமைத்து தந்தான். கொழும்பு 2 கொம்பனி தெரு வெக்ஸோ லேனில் 49ஆம் இலக்கம் என்ற இடத்தில் இருந்த ஒரு வீடு அல்ஹம்துலில்லாஹ் கொழும்பு மாவட்ட பள்ளிவாயல் சம்மேளனத்துடைய உத்தியோகபூர்வ காரியாலயமாக ஒரு கட்டிடமாக அமைய பெறுவதற்கு அல்லாஹ் உதவி செய்திருக்கிறான். அதற்கும் இந்த மாவட்டத்தில் இருக்கிற பல மக்களும் அதை உருவாக்கி தருவதற்கு அவருடைய பங்களிப்புகள் இருந்திருக்கிறது என்பதையும் இந்த இடத்தில் நாம் சந்தோஷத்தோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். திட்டங்களில் பல திட்டங்கள் உள்ளதான். கொழும்பு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுகளை வளப்படுத்துதல், அந்த மஸ்ஜிதுகளை நிர்வகிக்குகிறவர்களுக்கு அழகான நிர்வகிக்குகிற முறைகளை வெளிப்படுத்துதல், அந்த நிர்வாகத்தின் மூலம் அந்தந்த மஹல்லாக்களை தீனியத்துடைய அமைப்பில் அவர்களுடைய தேவைகளை கட்டியெழுப்பதற்கான வழிமுறைகளை காட்டிக் கொடுத்தல், கொழும்பு மாவட்டத்தில் ஏழை எளிய மக்களுடைய தேவைகள் என்னவென்று நாம் இனம் கண்டு அவைகளில் எந்த அளவுக்கு நம்மால் செய்ய முடியுமோ அந்தந்த பகுதி மஸ்ஜிதுகள் சம்மேளனத்துடன் இணைந்து செயல்படுதல். சில போது மழை காலங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு மக்கள் அல்லுறுகிற பொழுது, பாதிப்படைகிற பொழுது அந்தந்த பகுதி சம்மேளனங்கள் இணைந்து கொழும்பு மாவட்ட சம்மேளனங்கள் பல வருடங்களாக பயணித்திருக்கிறார் அல்ஹம்துலில்லாஹ். அதுபோன்று மிக விசேஷமாக சொல்லப்படுகிற ஒன்றுதான், சென்ற காலங்களில் கொழும்பு மாவட்டத்தில் குர்பானி கொடுக்குகிற பிரச்சனை இருந்திருக்கிறது. குர்பானி கொடுப்பதற்கு இடமில்லாது அந்த கடமையை நிறைவேற்றுகிற பொழுது பல அசௌகரியங்கள் ஏற்பட்டிருக்கிறது. அந்த அசௌகரியங்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் முகமாகத்தான் கொழும்பு மாவட்ட பள்ளிவாசல் சம்மேளனம் அழகாக கூட்டு குர்பானி என்ற ஒரு நடைமுறையை செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. அதனால் கொழும்பில் இந்த குர்பானி கொடுக்குகிற, அதனால் அசௌகரியங்கள் ஏற்படுகிற பிரச்சனைகளிலிருந்து சுமார் 90% அந்த பிரச்சனைகள் இல்லாமல் போயிருக்கிறது. அதுவும் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு வருடமும் அது தொடராக நடைபெறும். அதற்கான பல உதவிகள், ஒத்தாசைகள் குர்பானி கொடுக்குகிறவர்களும் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதுபோன்று விசேடமாக புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறவர்கள், அதிலும் மார்பக புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கிற பெண்கள் இனம் காணப்பட்டு அவர்களுக்கான சிகிச்சை முறை அழகாக கொடுக்கப்பட வேண்டும் என்ற முயற்சியும் சென்ற 3 ஆண்டுகள் இருக்குகிற பொழுது கௌரவ தலைவர் அவர்களினால் அது முன்னெடுக்கப்பட்டது. இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்தும் அந்த முயற்சி செயல்படுத்தப்பட்டு அதற்கான வழிகாட்டலோடு இன்ஷா அல்லாஹ் அரசாங்கத்தினுடைய ஆதரவுடனும் இன்ஷா அல்லாஹ் நடைமுறைப்படுத்துவதற்கான முயற்சிகள் நடைபெறும். அதிலும் மிக விசேஷமாக இந்த செய்தியை செவிமடுத்துக் கொண்டிருக்கிற உங்கள் எல்லோரிடத்திலும் கேட்குகிற ஒன்றுதான், நமக்கு அல்லாஹ் நமக்கு ஒரு கட்டிடத்தை தந்திருக்கிறான். அந்த கட்டிடம் மாவட்டத்திற்கு தேவையான, கொழும்பு மாவட்டத்திற்கு தேவையான என்ன செயல்பாடுகள் இருக்கிறதோ அவைகளை செயல்படுத்துவதற்காக அந்த கட்டிடம் அழகாக வடிவமைக்கப்பட்டு அதிலிருந்து பல நூறு சேவைகள் கொழும்பு மாவட்ட மக்களுக்கு செயல்படுத்தப்பட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது. எனவே அந்த கட்டிடத்தை அழகாக கட்டி முடிப்பதற்கு நீங்கள் எல்லோரும் ஒத்துழைப்புகள் வழங்க வேண்டும் என்று மிக அன்போடு உங்களிடத்தில் நான் வேண்டுகிறேன்.
போதைப் பொருள் பேரழிவை தோற்கடிக்கும் முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாடு. கௌரவ ஜனாதிபதியின் தலைமையில் அங்குரார்ப்பணம் அக்டோபர் 30 காலை 10 மணிக்கு சுகததாச உள்ளக விளையாட்டரங்கில். முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாடு.